இறை இயேசுவில் பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று நாம் திருமுழுக்கின் யோவானை, அவருடைய வாழ்வை, அவருடைய வந்த நோக்கத்தை இதையெல்லாம் நற்செய்தியிலே கேட்டோம். திருமுழுக்கு யோவான் அவரை பார்த்தவர்கள் இவர்தான் மெசியாவாக இருக்க முடியுமோ என்று சொல்லுகிற எதிர்பார்க்கிற அளவுக்கு அவருடைய வாழ்க்கை இருந்திருக்கிறது. மெசியா என்றால் மீட்பர் என்று எதிர்பார்த்திருந்த மக்களுக்கு இந்த யோவானுடைய செயல்களெல்லாம் ஒரு மாற்றத்தை, ஒரு விடுதலையை, நெஞ்சத்தில் ஒரு தாக்குதலை, இதயத்தில் குத்துண்டவர்களாய் வாழுகிற அளவுக்கு இந்த யோவானுடைய வாழ்க்கை இருந்ததனால்தான் அவரை நீர்தான் வரவிருக்கிற மெசியாவா என்று கேட்கிறார்கள். அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, நீர்தான் மெசியா, நீர்தான் எங்களை விடுவிக்கிறவர் என்று அவர்கள் நம்பி இருந்திருக்கிறார்கள். திருமுழுக்கு யோவானை பார்த்தவுடனே அப்படி ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு இருந்திருக்கிறது. ஆமா, நான் தான் அப்படின்னு சொல்லியிருந்தா இயேசுவுக்கு இங்கே வேலையே இருந்திருக்காது. நான் தான் மெசியா, நான் தான் வரவிருக்கிற மீட்பர் அப்படின்னு மக்களுடைய அந்த பாராட்டு மலையில் மிதந்திருந்தார்னா இயேசுவுக்கு இங்கு வேலை இல்லை. எவ்வளவு தாழ்ச்சி நிறைந்த உள்ளம் புனித திருமுழுக்கு யோவான் என்பதை நாம் இன்று ஆழமாய் சிந்தித்து பார்க்க வேண்டும். மெசியா மீட்பர் என்று சொல்லுகிற அளவிற்கு அவருடைய வார்த்தை, அவருடைய வாழ்க்கை, அவருடைய செயல்பாடு இதெல்லாம் இருந்திருக்கிறதுனால தான் மக்கள் அவரை நீர்தான் மெசியாவோ, நீர்தான் மீட்பரோ என்று சொல்லுகிறார்கள். அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த திருமுழுக்கு யோவான் சொல்லுற வார்த்தையை கவனித்து பாருங்க.
நான் அல்ல, அவர் நான் அல்ல, நான் அவருடைய குரல், பாலை நிலத்தில் ஒலிக்கிற ஒரு குரல், பாலை நிலத்தில் ஒலிக்கிற ஒரு குரல், அவ்வளவுதான் என்னுடைய வேலை. அவருக்காக நான் குரல் எழுப்புகிறேன், அவ்வளோதான். நான் ஒரு பணியாள், ஒரு அடிமை என்று சொல்லுவது போல அவருடைய செருப்பினுடைய வாரக்கூட அவிழ்த்துவிட தகுதியில்லாதவன் என்று தன்னை பற்றி அவ்வளவு தாழ்ச்சியாக மக்களுக்கு பதில் சொல்லுகின்றார். ஆனால் நான் ஏற்கனவே சொன்னது போல அவர் கொஞ்சம் ஆமாம் நாம் தான் மெஸ்ஸியா, நாம் தான் மீட்பர் என்று சொல்லியிருந்தால் நிச்சயமாக மக்கள் நம்பியிருப்பார்கள். ஆனால் தன்னுடைய இந்த உலகத்திற்கு வந்ததன் நோக்கத்தை திருமுழுக்கு யோவான் மிக சரியாக புரிந்திருந்ததனால் அந்த வார்த்தையை அவர் ஏற்றுக்கொள்ள, நான் இல்லை, நான் இல்லை, என்னுடைய வாழ்க்கை அது அல்ல, நான் அவருடைய குரல், அவ்வளவுதான். அவருக்காக பாலைநிலத்தில் ஒலிக்கிற ஒரு குரல், உங்களை மனமாறுவதற்காக அழைக்கிற ஒரு குரல், உங்களுடைய இதயத்தை தூண்டுவதற்கான ஒரு குரல், உங்களுடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்க வைப்பதற்கான ஒரு குரல், உங்களுடைய தீய செயல்பாடுகளை எல்லாம் எண்ணி பார்ப்பதற்கான ஒரு குரல், அவ்வளவுதான் நான். அதனால தான் பார்க்குறோம் நிறைய பேர், அப்புறம் படை வீரர்கள் உங்கெல்லாம் போய் நெஞ்சம் குத்துண்டவர்களாய் என்று வாசிக்கிறோம். நெஞ்சம் குத்துண்டவர்களாய் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். அன்பான சகோதரனே, சகோதரியே, திருமுழுக்கு யோவானுடைய வாழ்க்கை இயேசுவினுடைய வருகைக்கு, இயேசுவினுடைய பணிக்கு, இயேசுவினுடைய வாழ்க்கைக்கு ஒரு வழியாக, ஒரு தயாரிப்பாளராக அவர் இருந்தார். ஒரு பணக்காரர் மிகப்பெரிய ஒரு மாளிகை கட்டியிருந்தார். அவரை தேடி ஒரு முனிவர் போனார். அந்த பணக்காரர் ஏழைக்கு கொடுக்காதவர், கஞ்சத்தனம் நிறைந்தவர். அதனால இந்த முனிவர் வந்து அவருடைய கதவை தட்டிய பொழுது, எனக்கு எதுவும் தேவையில்லை, நானும் உனக்கு கொடுக்க மாட்டேன், நீ வேற இடம் பாரு அப்படின்னு சொல்லிட்டார். அந்த முனிவரும் பார்த்தார், ரொம்ப இரவு நேரம் ஆயிடுச்சு. அந்த மிகப்பெரிய பணக்காரர் வீட்டுக்கு பக்கத்திலேயே எதிர் வீட்டிலேயே குடிசையில் ஒரு குடும்பம் வாழ்ந்து கொண்டிருந்தது. அவர்களுடைய வீட்டு கதவை தட்டுகின்றார். அவர்களும் மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்று, உங்களுக்கு நாங்கள் எதுவும் செய்ய வேண்டுமா என்று கேட்கிறார்கள். எனக்கு பசியாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். அந்த குடும்பமும் அவருக்கு வெளியில் வைத்து உணவு கொடுக்கவில்லை. வாருங்கள், நாங்கள் உணவு அருந்துகிற இடத்தில் நீங்களும் வந்து உணவு சாப்பிடுங்கள் என்று சொல்லுகின்றார்கள். அந்த முனிவரும் அவர்களோடு உணவு அருந்துகிறார். அதன் பிறகு அவர் நான் போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்கிறப்போ அந்த குடும்பத்தார் சொல்லுகிறார்கள், முனிவரை ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, இருட்டாயிருச்சு, எங்களுக்கு வீடு சின்ன வீடு தான், நாங்கள் ஒரு மூலையில் தங்கிக்கிறோம், நீங்கள் ஒரு மூலையில் தங்கிக்கங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றாங்க. இல்லைம்மா, நான் போகிறேன், நான் எப்படி இருந்தாலும் இரவோடு இரவாக நான் போய்விடுகிறேன் என்று சொல்லி அவர் போகும்போது அந்த குடும்பத்திற்கு உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்கிறார். அந்த குடும்பத்தார்கள், நாங்கள் இருக்கிறது மகிழ்ச்சியாக இருக்கிறோம், எங்களுக்கு எந்த வரமும் தேவையில்லை, உங்களுக்கு வேணால் நாங்கள் ஏதாவது செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச தூரம் முனிவர் போய் அந்த வீட்டை பார்த்து பெரிய ஆசீர்வாதம் போட்டாராம். அந்த குடிசை வீடு பணக்காரன் வீட்டை விட மிகப்பெரிய பளிங்குக்கல்லில் கட்டின மாதிரி மிகப்பெரிய வீடாக மாறி போச்சாம். அன்பானவர்களே, இந்த பணக்காரன் காலையில் எந்திரிச்சு பார்த்தான், என்னடா இது, ஒரு இரவுக்குள்ள இவ்வளோ பெரிய வீடா, எப்பட்றா அப்படின்னு கேட்டாங்களாம். வேற ஒன்றும் இல்லை, ஒரு முனிவர் வந்தார், எங்களோடு உட்காந்து சாப்பிட்டாரு, எங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்டார், எங்களுக்கு எதுவும் வேண்டாம், எங்களுக்கு உங்களுக்கு வேணால் நாங்கள் ஏதாவது செய்கிறோம் அப்படின்னு சொன்னோம். அவர் போன உடனே பெரிய ஒரு ஆசீர்வாதம் போட்டார், எங்கள் வீடே பெரிய மாளிகை வீடாக பளிங்கு கல்ல கட்டப்பட்ட வீடாக மாறி போச்சு அப்படின்னு சொன்ன உடனே இவன் எந்த வழியாக போனார் அந்த முனிவர் அப்படின்னு கேட்டார். இந்த பக்கம்தான் போனானாம், பின்னாடியே தேடி தேடி போனானா, கண்டுபிடிக்கவே முடியலையாம். அன்பானவர்களே, எவ்வளவு பெரிய ஒரு பணக்கார தன்மையில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஒரு பதவியில் இருந்தாலும், எவ்வளவு மக்கள் செல்வத்தோடு இருந்தாலும், ஒரே ஒரு எளிமையான சிந்தனை, எளிமையான எண்ணம், எளிமையான வாழ்க்கை இருந்ததென்றால் இறைவன் அவர்களை உயர்த்தி வைப்பார் என்பதற்கு இந்த கதை ஒரு சான்று. அன்பானவர்களே, இன்றைக்கு இந்த கதையில் வர்ற பணக்காரர் மாதிரி திருமுழுக்கு யோவான் இல்லை. நான் சொன்ன மாதிரி அவர் ஒரு மீட்பராக இருந்திருக்கணும், அவர் ஒரு மெஸ்ஸியாவாக இருந்திருக்கணும். அந்த அளவுக்கு அவருடைய செல்வாக்கு இருந்தது. நம்ம ஊர்லெல்லாம் யாராவது நீ தான் பெரிய ஆள் அப்படின்னு சொன்ன உடனே என்ன ஆயிரும், அப்படி காலரெல்லாம் தூக்கி விட்டு அப்படி ரெண்டு பட்டனை கழட்டி விட்டு நம்மளையும் பார்த்தா பெரியவங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு அலைய ஆரம்பிப்போம். ஆனால் திருமுழுக்கு யோவான் மெஸ்ஸியா, மீட்பர் என்று சொல்லிக்கூட அவரை யாரையுமே உசுப்பேத்தினாலும் கூட அவர் உடம்பு ரணகலமாக ஆகலை. அவர் எப்படி இருந்தாரோ அப்படியே வாழ்ந்து சென்று விட்டார். ஒன்று என்னன்னா, தான் வந்த நோக்கம் என்ன, அதை செயல்படுத்த வேண்டும் என்பதில்தான் அவர் குறிக்கோளாய் கண்ணும் கருத்துமாய் இருந்தார் என்பதை நாம் அறிகின்றோம். எனவே அன்பார்ந்தவர்களே, திருமுழுக்கு யோவானைப் போல எளிய மனம், ஏழை மனம், கடவுள் எந்த நேரத்தில் வந்தாலும் குடிசை வீட்டில் இருந்த அந்த மக்கள் மாதிரி, குடும்பத்தினர் மாதிரி, நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் ஆண்டவரே, நாங்கள் வேணால் உங்களுக்கு ஏதாவது செய்கிறோம் அப்படின்னு சொல்ல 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 ஆண்டவர் அபரிமிதமான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இந்த திருமுழுக்கு யோவான் மிதியடிவாரை கூட அவிழ்க்க எனக்கு தகுதி இல்லை என்று சொன்ன திருமுழுக்கு யோவானுக்குத்தான் மொத மொதன்னு திருச்சபையில் புனித லாத்தரான் பேராலயம் கட்டப்பட்டது இல்லைங்களா? புனித லாத்தரான் பேராலயம் திருமுழுக்கு யோவானுக்குத்தான் முத முதல்ல ரோம் நகரில் கட்டப்பட்ட பேராலயம். அதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். அதனால் எப்படி அவர் தாழ்த்தப்பட்டாரோ அந்தளவுக்கு அவர் உயர்த்தி வைக்கப்பட்டிருக்கிறார்.
என்ன சொல்கிறார் இயேசு கிறிஸ்து? பெண்களுள் பிறந்தவரில் திருமுழுக்கு யோவான் மாதிரி யாருமே இல்லை என்று சொல்லுகிறார். அந்த அளவுக்கு பேரை வாங்கியவர் தான் இறைவனுடைய பாராட்டை பெற்றவர் திருமுழுக்கு யோவான். நாமும் அத்தகைய எளிய மனம், ஏழை மனம் கொண்டவர்களாய் இயேசுவினுடைய மதிப்பீடுகளை, அவருடைய பண்புகளை, அவருடைய இறையாட்சி மதிப்பீடுகளை நாமும் நம்முடைய வாழ்வில் நிறைவேற்றி மக்களை இயேசுவிடம் கொண்டு வருவோம். ஆமென்.